வணக்கம், நான் டாக்டர் ஸ்ரீகாந்த், காவேரி மருத்துவமனை திருநெல்வேலி. நான் ஒரு இரத்த நாள அறுவை சிகிச்சை நிபுணர்.
இரத்த நாள நோய்கள் மற்றும் அது வருவதற்கான காரணங்கள் என்னென்ன?
இரத்த நாள நோய்கள்னு எடுத்துக்கிட்டோம்னா அது முக்கியமாக ரெண்டு வகையான இரத்த நாளங்கள்ல இருக்கும். ஒன்று, இதயத்துல இருந்து நம்ம கால்களுக்கு போகிற இரத்த நாளம், அதை வந்து தமனின்னு சொல்லுவோம், ஆங்கிலத்தில் ஆர்ட்ரின்னு சொல்லுவோம். இன்னொன்று, கால்களோ இல்லை மற்ற உடம்பில் பிற பகுதிகளில் இருந்தோ இதயத்துக்கு திருப்பி வர ரத்த நாளம், அது வந்து வெயின்னு ஆங்கிலத்திலையும் தமிழில் சிரைன்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டுமே தனிப்பட்ட விஷயங்கள். இது ரெண்டுக்குமே வந்து நோய்கள் நிறைய இருக்கு. ஆர்ட்ரின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் கொழுப்பு படிதல் முக்கியமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக புரியும். இது ஒரு இரத்த குழாய் ஆர்ட்ரி. இது உடம்புல மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபுல்லாக எல்லா இடங்களையும் இருக்குது. இதில் உள்ள கொழுப்பு படிதல் ஏற்படும். அது சில காரணங்கள், ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுகர்னாலேயோ இல்லை பிபினாலேயோ வரலாம். ஸோ இது முக்கியமாக smoking இதனாலேயும் வரலாம். ஸோ இந்த மாதிரி கொழுப்பு படிதல் ஏற்படும் போது அது ஒரு ஸ்டேஜுக்கு மேலே உள்ள இரத்த உறைவை ஏற்படுத்தும். யதார்த்தமான விஷயத்துல தெளிவாக சொல்லணும்னா நம்ம இதயத்துக்கு ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே பொதுவாக தெரிகிறது இது சம்பந்தப்பட்ட விஷயம். அது இதயத்துல இருக்கிற ரத்த குழாய். இதே மாதிரி உடம்பின் பிற பகுதிகளில் இருக்கிற ரத்த குழாயில வரும்போது நம்ம இரத்த நாள நோய்கள்னு சொல்லி சொல்றோம். இது வந்து ஆர்ட்ரின்னு சொல்லி சொல்ற அந்த ஒரு சிஸ்டத்துல இருக்கிறது. இது தவிர வெயின்னு சொல்லி இன்னொன்று நம்ம சொன்ன மாதிரி சிரைன்னு சொல்ற விஷயம் இருக்கு. இது கால் பகுதியிலிருந்து இதயத்துக்கு போற ரத்த குழாய்கள், இதுதான் சிரைன்னு சொல்லுவோம். இது இயல்பான அமைப்பா இந்த மாதிரி இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பழுதுபட்டது. பொதுவாக நிறையா பேருக்கு பழக்கமாக நம்ம பார்க்கும்போது பார்த்துருப்போம், இல்லை நம்மளுக்கே கூட இருக்கலாம். இந்த மாதிரி காலில் வந்து சுருண்டு சுருண்டு பெரிய பெரிய ரத்த நாளங்கள் வந்திருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேரிகோஸ் வெயின் சொல்றது. ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி சூழ்நிலைகள்னால வர்றதுக்குரிய பாதிப்பு. இதுக்கும் உயர் சிகிச்சைகள் கொடுத்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணுறதுக்குரிய வழிகள் கண்டிப்பாக அறிவியலில் இருக்குது. அதை நம்ம நல்லாவே செஞ்சிடலாம். இது தவிர காலில் வந்து உறைவு ஏற்படும், டிவிடி, டீப் வெயின் த்ராம்போசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நோய்களும் வந்து வர்றதுக்குரிய வாய்ப்புகள் சில பேருக்கு உண்டு.
இரத்த நாள நோய்கள் வராமல் தடுப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன?
ரத்த நாள நோய்கள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆர்ட்ரி, வெயின் ரெண்டுக்கும் தனித்தனிப்பட்ட காரணங்கள் இருக்கு. அதை தடுக்கிற முயற்சிகள் இருக்கு. ஆர்ட்ரிக்குரிய நோய்களான எடுத்துக்கிட்ட இரத்த குழாய் கொழுப்பு படிதல் நோய் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அந்த நோய்க்கு வந்து பர்டிகுலராக diabetes மெலிட்டஸ், சர்க்கரை நோய், ஹைப்பர் டென்ஷன், அதை தவிர வந்து என்னன்னா smoking, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் கண்டிப்பாக வந்து என்னன்னா நம்ம வரவிடாம வச்சுக்கணும். smoking தாராளமாக நம்மளால தடுக்க முடியும். சுகர், diabetes வராமல் இருக்கணும்னா தினமும் ஆக்டிவாக இருக்கணும், உடற்பயிற்சிகள் செய்யணும், அளவான வந்து என்னன்னா உணவை ஆரோக்கியமான விஷயமா சாப்பிட்டுக்கணும். தேவையில்லாத வந்து என்னன்னா உணவுகளை உண்ணக்கூடாது. சரி, வந்தாச்சு என்ன செய்யறது? வந்தவங்க அதை கட்டுப்பாடுக்குள்ள வச்சுக்கணும். ஸோ கரெக்டான மருந்துகளை கரெக்டான நேரங்களில் எடுத்துக்கணும். தினமும் ஒரு உடற்பயிற்சி கண்டிப்பாக வச்சுக்கணும். ஒரு நடைப்பயிற்சியே ஒரு உடற்பயிற்சி தான், அதை தினமும் வச்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக வச்சுக்கிறது மூலமாகவும் புகைப்பிடித்தலையும் மது அருந்துதலையும் தவிர்க்கிறது மூலமாகவும் தமனி இதில் வரக்கூடிய நோய்களை நம்மளால கண்டிப்பாக வரவிடாமல் தடுக்கிறதுக்குரிய வாய்ப்பை அதிகப்படுத்த முடியும்.
இதே இது சிரை வேரிகோஸ் வெயின்ஸ் மற்றும் அந்த டீப் வெயின் த்ராம்போசிஸ், இதை தவிர்க்கிறதுக்கு நம்ம உடம்புல நீர்ச்சத்து குறையாத மாதிரி பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நிற்கிறத எப்படி தவிர்த்துக்கிறதுன்றத பார்க்கறது கண்டிப்பா அவசியம். இதை பண்றது மூலமா நம்ம இரத்த நாள நோய்கள் வரவிடாத ஒரு சூழ்நிலையை உருவாக்குறதுக்குரிய வாய்ப்பை அதிகப்படுத்தக்கூடிய.
சர்க்கரை நோயால் ஏற்படும் பாதிப்புகளில் இரத்த நாள நோயும் எவ்வாறு காரணமாக இருக்கிறது?
சர்க்கரை நோயினால நிறைய பிரச்சனைகள் வந்தாலும் முக்கியமா வந்து எல்லாருக்கும் கஷ்டப்படுத்தக்கூடிய பிரச்சனைகள் ஒண்ணு பாதங்களில் புண் ஏற்படுறது, அது வந்து என்னன்னா ஆறாம இருக்கிறது, அதனால சிரமப்படுறது. இரத்த நாள நோய்கள் அந்த காலில் ஏற்பட்டிருக்கு அப்படின்றத நம்ம முற்கூடியே கண்டுபிடிக்கிறது மூலமாகவும், இல்லை புண்ணு லேசா இருக்கும்போது கண்டுபிடிக்கிறது மூலமாகவும் அதை முழுமையா குணப்படுத்தி அந்த புண்ணையும் ஆற வச்சு அதன் மூலமா அவங்களோட வாழ்க்கை தரத்தை அதிகப்படுத்துறதுக்குரிய வாய்ப்பை கண்டிப்பா நம்மளுக்கு தர முடியும். அதே சமயத்துல கொஞ்சம் தாமதமா வந்த நோயாளிகளும் அந்த புண்ணை ஆத்துறதுக்குரிய உயர் சிகிச்சைகள் நிறைய இருக்கு. அதையும் செஞ்சு நம்ம அந்த புண்ணை ஆத்தி கொண்டுறதுக்குரிய வாய்ப்பை கண்டிப்பா அதிகப்படுத்தலாம். அதனால சர்க்கரை நோய் உள்ளவங்க காலில் புண்ணு ஏற்பட்டுருச்சு அப்படின்றதுக்காகவும் விரலையோ இல்லை பிற கால் பாகங்களையோ எடுக்கிறதுக்குரிய சூழ்நிலை போறதை நம்ம கண்டிப்பா தவிர்க்கிறதுக்கு இரத்த குழாய் சிகிச்சை முறை மிகவும் உதவியா இருக்கும் நம்மளுக்கு.
புகைப்பிடிப்பதால் இரத்த நாள பிரச்சனைகள் வரும் வாய்ப்பிருக்கிறதா?
யார் யாரெல்லாம் புகை பிடிக்கிறாங்களோ அவங்க புகைப்பிடித்தல தன்னுடைய தன்னம்பிக்கையினால கண்டிப்பா தவிர்த்து நிறுத்த முடியும். அதாவது அவங்க உடம்பு வந்து அதுக்கு அடிமையாகி கிடக்கும். அந்த மாதிரி நோயாளிகளுக்கு அதுல இருந்து மீட்டு கொண்டு வர மாற்று மருந்துகள் நிறைய இருக்கு. வழக்கமா எல்லாரும் அந்த சுவிங்கம் மாதிரி சாப்பிடுவாங்க. பொதுவா இந்த இரத்த குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு அந்த வைத்தியம் கண்டிப்பா சரி வராது. அதையும் தாண்டின இன்னும் வலிமையான வைத்தியங்கள் இருக்கு. மருத்துவர் வைத்தியங்கள், மாத்திரை மருந்து வைத்தியங்கள் தான். அதன் மூலமா அவங்களுக்கு நம்ம சிறப்பான மீட்டு வர்றதுக்குரிய வழிமுறைகளை கொடுக்க முடியும்.
இரத்த நாள பாதிப்புக்கு அவசர கால சிகிச்சை முறைகள் என்னென்ன?
அவசர காலத்துல நம்மளுக்கு என்ன முடிவு எடுக்கிறதுனே தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில இரத்த குழாய் பிரச்சனை வந்துட்டுனா அங்க இருக்கிற மருத்துவ ஊழியர்களுக்குமே எந்த மாதிரி ரியாக்ட் பண்றதுன்னு தெரியாது. ஏன்னா அவ்வளவு தூரத்துக்கு வந்ததுன்னா உடனே கவனிக்கப்பட வேண்டிய விஷயமா அது இருக்கும். ரத்த நாளத்துல அடிபட்டு ரத்தம் போறதை நம்ம தவிர்த்தா மட்டும்தான் நம்ம உயிரை மீட்டு வர்றதுக்குரிய வாய்ப்பை கண்டிப்பா அதிகப்படுத்தும். அப்ப ஒரு ஆளுக்கு ரத்தம் லேசா அடிபட்டதுக்குரிய விஷயத்துல இருந்து அதிகமா வரும் பட்சத்தில் எந்த இடத்துல ரத்தம் வருதோ அது வரவிடாம இறுக்கி கட்டிட்டு உயர் சிகிச்சை மையத்துக்கு உடனே அழைச்சிட்டு வர்றது மூலமா அவங்களுக்கு முழுமையான வைத்தியத்தையும் நிரந்தரமான தீர்வையும் கொடுக்கறதுக்கு உறுதிப்படுத்த முடியும்.
இரத்த நாள நோய்களுக்கான அறுவை சிகிச்சை முறைகள் என்னென்ன?
அறுவை சிகிச்சை முறை மூலமா நம்ம ரத்த நாளத்தை சரி பண்றதுக்குரிய விஷயங்களை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டிய தேவை இருக்கு. அறுவை சிகிச்சை முறையில எல்லாமே வழக்கம் போல நம்ம பொதுவா சொல்ற சிசேரியன் சொல்ற அறுவை சிகிச்சை முறை இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுல முக்கியமா ரத்த நாளத்துல நுண்துளை அறுவை சிகிச்சையோட வளர்ச்சி ரொம்ப அபரிதமா இருக்கு. அதுல சின்ன ஒரு ஊசி குத்துற மாதிரி விஷயங்கள் மட்டும் பண்ணி அதன் மூலமா முழுமையான இரத்த நாளத்தையும் சரி பண்ணி கொண்டு வரதுக்குரிய வாய்ப்பு நம்ம உருவாக்க முடியும். முக்கியமா இருதய நோயாளிகள், வயது முதிர்வா இருக்கிற நோயாளிகள், இவங்க எல்லாருக்கும் இந்த சிகிச்சை முறை கண்டிப்பா பிரயோஜனமா இருக்கும். சில நோயாளிகளுக்கு அறுவை சிகிச்சையோட தேவை கண்டிப்பா இப்பயும் உண்டு. ஹார்ட்டுக்கு ஸ்டென்ட் வச்சாங்க அப்படின்னு சொல்றது, ஹார்ட்டுக்கு bypass surgery பண்ணாங்கன்னு சொல்றது, இது எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்ச விஷயம். இது ஹார்ட்டுக்கு மட்டும் இல்ல, உடல்ல இருக்கிற பிற உறுப்புகளுக்கும் கண்டிப்பா நம்மளால செய்ய முடியும். அதுல அந்த நுண்துளை சிகிச்சையை ஸ்டென்டிங் மூலமாகவும், நம்ம அந்த பைபாஸ் சிகிச்சையை bypass surgery மூலமாகவும் கண்டிப்பா நம்ம பண்ண முடியும். அதன் மூலமா நல்ல குணப்படுத்தக்கூடிய வழிகளை ஏற்படுத்த முடியும்.